விதவிதமாக ஹல்வா செஞ்சு கொடுத்துருப்பீங்க உங்கள் பசங்களுக்கு. பிரெட் ஹல்வா கூட செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த ஓமம் கலந்த ரஸ்க் ஹல்வா செஞ்சுருக்கீங்களா? ஸோ வாங்க, இந்த ஓமம் கலந்த ரஸ்க் ஹல்வா வெறும் 4 ஸ்பூன் நெய்யில், ரொம்ப நெய் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அல்வாவும் கூட. இதை எப்படி செய்யலான்றதை பார்த்திடலாம். Welcome to Taste and Taste Kitchen. இது பார்த்தீங்கன்னா வாயில் வச்சோடனே கரையுங்க. உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ரஸ்க் பாக்கெட் வாங்கி இவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி உங்கள் பசங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இதில் நெய்யோட அளவுகளும் ரொம்பவே கம்மியானதும் கூட. அதனால் ஓமம் கலந்து நம்ம சாப்பிடும் போது இது ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டாக மாறிடும். அந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட்டாக இருக்கும் போது நம்ம வந்து பயப்படாமல் சாப்பிடலாங்க. இப்போல்லாம் வந்து நெய்யோட அளவுகள், எண்ணெயோட அளவுகள் எல்லாருமே வந்து கம்மியாக தான் செஞ்சு சாப்பிடணும். ஏன்னா இப்போ சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அடுக்கடுக்கான நோய்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அப்பேற்பட்ட ஃபுட்டை வந்து நம்ம ரொம்ப மைல்டாக எடுத்துக்கிறது நல்லது. இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு ரஸ்க்கு பாக்கெட் வாங்கியிருக்கேன். அதுவும் ஓமம் கலந்த ரஸ்க்கு. இந்த ரஸ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அழகாக 1 2 இந்த மாதிரி உடச்சிக்கலாம். உடச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் வந்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நைஸாகவே வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ ஓமம் கலந்த ரஸ்க்கை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. இப்போ வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்ல மணம் கிடைக்குங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வந்து வறுத்தரலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எந்த கப்பில் வந்து நம்ம இந்த ஓமம் ரஸ்க்கு பவுடர் அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப்பு வந்து நிறைய வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கிளறி விடுங்க. நல்லா பார்த்திங்கன்னா இது அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகும். நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் சுத்தமான நெய் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எப்பயுமே வந்து நீங்கள் நெய் வந்து சேர்க்கும் போது நல்ல பிராண்டடான நெய் சேருங்க. அது 2 ஸ்பூன் நீங்கள் சேர்த்திங்கனாவே நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். நீங்கள் வந்து டால்டா இந்த மாதிரிலாம் வந்து சேர்க்காதீங்க. இதுதான் நமக்கு பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல இப்படி திரண்டு வரும்போது இப்போ இதில் நம்ம வந்து முந்திரி தான் ஆட் பண்ண போகிறோம் கடைசியாக. இது வந்து முந்திரி வந்து உங்களோட அளவுகளை பொறுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ வச்சுக்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தாளிக்கிற பேன் வச்சுருக்கேன். இந்த பேன் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கலாம். பட் ஸ்வீட் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இப்போ நெய் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 10-12 முந்திரி வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கரிஞ்சிடாமல் நல்லா கோல்டன் ப்ரௌனிஷாக வரும்போது நம்ம அப்படியே இந்த ஹல்வாவில் வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டாவே போதும். மொத்தமே வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப சூப்பரான ஸ்வீட் ஹல்வா வந்து அதுவும் வந்து ஹெல்த்தியான ஓமம் ரஸ்கை வச்சு செஞ்சுருக்கோம். ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஒரு ஹெல்த்தியான ஹல்வா ரெசிபியை செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் நான் அலங்கரிக்கிறதுக்காக மேலே வந்து நட்ஸ் எல்லாம் வந்து பாதாம் வைக்கிறேன். ஸோ இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான வந்து ஓமம் கலந்த ரஸ்க் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. வேறு லெவலாக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் எதுக்குங்க வெயிட் பண்ணுறீங்க? உடனடியாக நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு ரஸ்க் பாக்கெட் வாங்கி அதுவும் ஹோமம் கலந்த ரஸ்க்கை வச்சு இப்படி ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பேஜுக்கு லைக் போட்டுக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.